அவரவர் இறையச்சத்தை யாராலும் எடைபோட முடியாது. பட் இப்படிதான் சொல்றாரு, அவர் ஒண்ணும் தெரியல அப்படின்னு நான் உங்களை பார்க்க முடியாது. அப்படியே நீண்ட நேரம் ஓதி தொழுகி அப்படியே உருகி ஊத்துறாரு, ஒரு பெரிய பக்திமான், நீங்க சொல்ல முடியாது. அப்ப நமக்கும் நம்முடைய இறைவனுக்கும் இருக்கிற அந்த தொடர்பு இருக்குதுல்ல, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்ன அஹதுக்கும் இதா காம சலாத்தி, உங்களில் ஒருவர் தொழுகைக்காக நின்று விட்டால் ஃபைனஹு யுனாசி ரப்பஹு, அவர் தன்னுடைய இறைவனோடு உரையாடுகிறார். ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு உயர்ந்த அதிகாரி என்னை அழைத்து தனியாக பேசுகிறார் என்றால் என்னுடைய கவனம் எப்படி இருக்கும்? நபிகள் நாயகம் என்ன செய்கிறாங்க, அது எப்படி ஒதுக்கி விடுறாங்க பாருங்க. நம்ம இறைவன் பேசுறல, நீ யாராலும் உங்களில் ஒருவர் தொழுகைக்காக நின்று விட்டால், இதா அகாம சலாத்தி நின்று விட்டால் அல்லாஹ்வுடன் அவர் உரையாடுகிறார். இல்லை என்றால் அவு இன்ன ரப்ப பைனஹு வ பைன கிபிலத்தி, அவர் ஒண்ணு பேசுறாரு, இல்லை என்றால் அவருக்கும் கிபிலாவிற்கும் இடையே அவருடைய இறைவன் நின்று விடுகிறான். நாம் அல்லாஹ் தக்பீர் கட்டிட்டோம்னா அல்லாஹ் சொல்லுங்க சொல்லுப்பா பதில் சொல்றேன்னு அவன் பேச ஆரம்பிச்சிடறானா? இல்லை என்று சொன்னால் அவருக்கும் கிபிலாவுக்கும் இடையே வந்து நின்று விடுகிறான். இடையில அவன் அல்லாஹ் தான் இருக்கிறான். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் எங்கேயோ கிபிலா இருக்கு, இவ்வளவு டைரக்ஷன் இங்க இருக்கும். நம்ம எங்க நின்னாலும் நம்ம எங்க நிக்கிறோம்? நம்முடைய இறைவனுக்கு அருகில் நிற்கிறோம்.